அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 41.
சேல் பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின். மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன். வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன். கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
பொருளுரை. சேல் என்னும் மீன்கள் குதித்துத் திரிவதனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் அழிந்து போயின. மலர்க்கொடி போன்ற பெண்களின் மனமானது சோலையிலுள்ள இனிமையான கடப்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தங்கிய மயில் வாகனத்தையுடைய திருமுருகப்பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபன்மனும் கிரௌஞ்சமலையும் அழிந்து போயின. இவ்வுலகில் கந்தவேளின் திருவடிகள் அடியேனின் தலைமீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த விதி என்னும் கையெழுத்தும் அழிந்து போயிற்று.
Meaning, the paddy fields of Tiruchendur were ruined by the jumping of carp fish in them. The young tendril-like minds of women were ruined by their desire for the fragrant Kadambu flowers in the grove. The sea as well as Surapanman and the Krauncha hill were annihilated by the lance of Tirumurugap Peruman, riding the great peacock as his vehicle. Brahma's handwritten words of fate were undone by the sacred feet of Tirumurugap Peruman, graciously touching my head.